ராதே கிருஷ்ணா. 2024 ஆண்டு பிறந்து இப்போதான் நம்ம நியூ இயர் செலிப்ரேஷன்னு சில பேர் பண்ணுறவா அவளோட இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுக்குள்ள 7 நாள் ஓடிடுத்து. இந்த வருஷத்தையாவது நம்ம பகவானுக்கு ஒரு ஸ்டெப்பு க்ளோஸாக போகணும், கிட்டக்க போகணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுன்னு இருக்கேன். என்ன இந்த மாதிரி ஸ்லோகங்கள் சிம்பிளாக இருக்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள், சின்ன சின்ன சம்ஸ்கிருத ஸ்லோகங்கள் எல்லாரும் இன்ட்ரெஸ்டாக கேட்கறதுனால இந்த சீரீஸில் சின்ன சின்ன ஸ்லோகங்களை ஷேர் பண்ணலான்னு இருக்கோம். நம்ம குரு ஃபஸ்ட்டு நம்ம தெய்வத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே குருவை நம்ம மனசால வேண்டிக்கலாம். வேதாந்த லக்ஷ்மண முனீந்திர கிருபாத பூத்தம் தத்பாத யுக்ம சரசீரக பிருங்கராஜம் திரயந்த யுக்ம கிருதபுரி பரிசிரமந்தம் ஸ்ரீ ரங்கலக்ஷ்மண முனியும் சரணம் பிரபத்தியே. இப்போ வந்து கணபதி எல்லாத்துக்கும் வந்து முழு முதற் கடவுள்னு நம்ம சொல்லுவோம். என்னன்னா கணபதி இல்லாமல் நம்ம வந்து எந்த ஒரு நல்ல வேலையும் ஆரம்பிக்க மாட்டோம். ஸோ அதனால கணபதி மேலே, பிள்ளையார் மேலே நம்ம ஒரு சின்ன தமிழ் பாட்டு ஸ்லோகம் சொல்லலாம். கணபதி என்றிட கடுவழி விலகும், கணபதி என்றிட நெடுவழி சுலபம், கணபதி என்றிட அகவழி பிரியும், கணபதி என்றிட பூவெளி பெருகும், கணபதி என்றிட கலங்கும் வல் வினை, கணபதி என்றிட காலனும் கை தொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீர்மே. மனசுல எப்பேற்பட்ட கவலையா இருந்தாலும் நினைச்சுண்டு நம்ம இந்த ஸ்லோகத்தை சொன்னால நம்மளுடைய பழைய கால கர்ம வினைகள் விலகிறதுக்கு நம்மளுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறதுனால பெரியவா ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கா. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போன்றும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இது வந்து கணபதி வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ அங்கங்கெல்லாம் அவரே வந்து நம்மளுக்கு துணையா இருக்கார் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து இந்த சின்ன சின்ன ஸ்லோகத்தெல்லாம் நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னாக்கா நம்மளுக்கு மனசில் வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த டாக்ஸிக் ஐடியாஸ் எல்லாம் போயிடும், சாத்வீகமாக இருக்கக்கூடிய ஐடியாஸ் எல்லாம் வரும். அடுத்தது விநாயகனே வெல்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் மண்ணில் பணிமின் கனிந்து.
நம்மளுடைய நம்ம வந்து பெருமாளோட ஸ்மரணத்தில் நம்ம இன்வால்வ் பண்ணிட்டு நம்ம பெருமாளை வேண்டிக்காச்சு நல்லதே தான் நடக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நம்ம இந்த ஸ்லோகத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். இப்போ வந்து கணபதி மேலே நம்ம சாதாரணமாக பாப்புலராக இருக்கக்கூடிய ஒரு சம்ஸ்கிருதத்தில் பார்க்கலாம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. இது வந்து நம்ம எந்த ஒரு இது ஆரம்பிக்கிறச்சையும் நம்ம இதை சொல்லுவோம். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஓம் மகாகணபதயே நமஹ. கம் கணபதயே நமஹ. இந்த சின்ன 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 ஸ்லோகங்கள், ஒரு வரி ஸ்லோகங்கள் இதெல்லாம் சொன்னால் கூட அப்படியே மனசு குளிர்ந்து நம்மளுக்கு ஓடி வந்து, அதான் மூஷிக வாகனத்தில் இருந்தால் கூட ஓடி வரதுல அவர் சூப்பர் ஃபாஸ்ட் இல்லையா? அதனால அந்த ஸ்பீடில் வந்து நம்மளுக்கு நம்மளுடைய மனோபாவங்கள் என்னங்கிறத புரிஞ்சுன்னு நம்மளுக்கு அருட்பாலிக்கிறாருங்கிறது பிரத்யட்சமான உண்மை. நம்ம படக்கூடிய கஷ்டங்கள் அல்லல் போம் வல் வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போக துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கைதொழுதக்கால். பிறப்புங்கிறது திருப்பி திருப்பி பிறந்து பிறந்து கஷ்டப்படுறது, அது அறுக்கிறதுக்கு கூடிய வல் வினைகள் அதையும் அறுத்து அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம். நம்ம வந்து ஒரு குழந்தை ஜனிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய பெரிய பாக்கியம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த ஒவ்வொரு குழந்தையும் ஜனிச்சு நம்ம உலகத்துல வந்து உயரத்துக்குள்ள உயிரோட வந்து குழந்தை அப்படிங்கிற ஃபார்ம்ல உயரத்துக்குள்ள அந்த குழந்தைக்குள்ள அவ்வளோ கனெக்ஷன் டு the Lord இருக்குங்கிறதுனால எல்லாமே வந்து அப்போ வந்து பரமாத்மா கூட கனெக்டிவிட்டி இருக்கு அந்த குழந்தைக்கு. அப்போ என்ன ஆகும்னு அந்த குழந்தை சொல்லுவான், ஐயோ எனக்கு வேண்டாம், பறப்பே வேண்டாம், என்ன நீங்கள் உங்களோடய சேர்த்துக்கோங்க உங்களோடய சேர்த்துக்கோங்கன்னு ஒவ்வொரு குழந்தையும் வந்து பிறக்கறச்சே எதனால அழறதுங்கிற கான்செப்ட் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு துயரப்பட்ட இதில் வந்துட்டோமே, நம்மளால பகவானோட ஐக்கியமாக முடியலையே, இன்னும் நம்ம என்னென்ன பாவம் பண்ணியிருக்கோமோ அதனால இப்படி வந்துட்டோம், இன்னும் இந்த ஜென்மத்தில் நம்ம என்னென்ன பாவம் பண்ண போறோமோ தெரியலையேன்னு அழுமோம். அப்போ வந்து இந்த பிறப்பு அப்படிங்கிறத நம்ம ஃபுல் ஸ்டாப் அப்படின்னு எப்போ மாற்ற போகிறோம், இல்லை எக்ஸ்கிளமேஷனா எப்படி நம்ம மாற்ற போகிறோம், ஆச்சரியக்குறியா, கேள்விக்குறியா, முற்றுப்புள்ளியா, எல்லாமே நம்ம கையில் இருக்குது, ஓரளவுக்கு நம்ம கையில் இருக்குன்னு சொல்லலாம். எப்படின்னா நம்ம எந்த மாதிரி கர்ம வினைகள் முன்னாடி பண்ணியிருக்கோங்கிறது நம்மளுக்கு தெரியாது, ஃபார்ச்சுனேட்லி தெரியாது இல்லையா? ஆனாலும் இந்த ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணலாம்னா பெருமாள் நாமங்கள் எடுத்துட்டே கண்டினியூஸாக நம்ம நாம ஸ்மரணத்தில் இருக்கலாம், நாம சங்கீர்த்தனத்தில் இருக்கலாம். நவவித பக்தின்னா நவவித அப்படின்னு தான் இல்லை, நிறையா இருக்குது. ஒவ்வொரு காரியத்துலேயும் நம்ம சத்சங்கமாக இருக்கலாம் கூட. அதாவது மார்கழி மாதம் ஆண்டாளோட மாதம்னு சொல்லலாம். எப்படி நம்ம எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் நம்ம சேவிக்கணும் அப்படின்னு இருக்காளோ அதே மாதிரி எல்லாருமா சேர்ந்து பெருமாள் நாமத்தை ஜபிப்போம், பெருமாள் நாம சங்கீர்த்தனத்தில் நம்ம இன்வால்வ் ஆகிப்போம், தொடர்ந்து பயணிப்போம். மற்ற கடவுளோட ஸ்லோகங்கள் எல்லாமும் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஸ்லோகமாக வருது. இன்னைக்கு பிள்ளையார் ஸ்லோகங்கள் சின்ன சின்ன ஸ்லோகங்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம்.